ஒரு குட்டி கிராமத்தில் குமரேசன்றவர் இட்லி கடை வச்சிருந்தாரு.
ஏன்பா தம்பி, எவ்வளோப்பா உன் கடையில் இட்லி? ரெண்டு இட்லி 10 ரூபா தாத்தா. வடையும் ஒன்று 10 ரூபா. வடை நல்லா பெருசாக மொறு மொறுன்னு இருக்கும். ரெண்டு இட்லி வச்சு தரட்டா? ரெண்டு இட்லியோ 10 ரூபாயா? இல்லை இல்லை, எனக்கு வேணாப்பா. 10 ரூபாய் கொடுத்து ரெண்டு இட்லி சாப்பிட்றதுக்கு நான் வெறுமனே படுத்துப்பேன். புதுசாக யாரோ கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, நான் அங்கேயே போய் வாங்கிக்கிறேன். அங்கே கம்மி ரேட்டு தானா. என்கிட்ட இவ்வளோ காசெல்லாம் இல்லை, வரேன்ப்பா.
இவங்க கல்பனா. இவங்களும் புதுசாக இட்லி கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஏம்மா கண்ணு, உன் கடையில் எவ்வளோம்மா ரெண்டு இட்லி?
நான் ரெண்டு இட்லி எல்லாம் தரதில்ல தாத்தா. அஞ்சு இட்லி 10 ரூபாய் என் கடையில். ரெண்டு வடை 10 ரூபாய். உங்களுக்கு வச்சு தரட்டா அஞ்சு இட்லி? உங்களுக்கு ரெண்டு தான் வேணும்னா சொல்லுங்க, 5 ரூபாய் கொடுங்க, மூணு இட்லி தரேன். நல்லா வயிறார சாப்பிடுங்க, சரிங்களா?
அஞ்சு இட்லியும் 10 ரூபாய் தானாம்மா? அங்கே ரெண்டு இட்லி 10 ரூபாய், அநியாயம் விலைம்மா. எப்படியோ அங்கே சாப்பிடாம இங்கே வந்தேன்.
என்ன தாத்தா பண்றது, ஒரு ஒருத்தர் கடையில் ஒரு ஒரு ரேட்டு. சரி உக்காருங்க, சாப்பிடுங்க.
அந்த தாத்தாவும் உக்காந்து நல்லா வயிறார சாப்பிட்டாரு. இந்த தாத்தா அந்த புது கடையில் போய் உக்காந்து சாப்பிட்டு இருந்ததை குமரேசன் பார்த்துட்டாரு.
ஓஹோ, எல்லாரும் அந்த புது கடைக்கு போயின்னு இருக்கீங்களா? இருங்க இருங்க, இப்பயே இதுக்கு ஒரு முடிவை கட்டுறேன். டேய் நல்ல தம்பி, புதுசா ஒருத்தி கடை ஓபன் பண்ணிருக்காடா. எனக்கு போட்டியா இந்த ஊர்ல கடை வைக்கிற தைரியம் வந்துட்டு இருக்கு. அந்த கடையை எதனா நம்ம பண்ணி ஆகணும். என்னது, உங்களுக்கு போட்டியா கடை ஓபன் பண்ணிருக்காங்களா? என்ன தலைவரை சொல்றீங்க? நான் பாத்துக்கிறேன் விடுங்க, நீங்க போய் கடையை பாத்துக்கோங்க. ஏன்க்கா, எனக்கு ஒரு 200 பேருக்கு இட்லி வேணும்க்கா. கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த பசங்களுக்கெல்லாம் இட்லி செஞ்சு கொடுக்கறதா சொல்லியிருக்கேன்.
ஐயோ இல்லை தம்பி, நான் பெரிய ஆர்டர்லாம் எடுத்து செய்யறதில்ல. இந்த ஊர்ல இன்னொரு ஒரு அண்ணா இட்லி கடை வச்சிருக்காரு, அவர்கிட்ட வேணா கேட்டு பாரு.
ஐயோ அவரா? அவர் கடையை வேணவே வேணாம். அவர் கடையில ஏகப்பட்ட ரேட்டு. பாவம்க்கா அந்த பள்ளிக்கூடத்து பசங்க, அதுங்க ஒழுங்கா சாப்பிட்றது கூட இல்லை. அதனாலதான் நான் செஞ்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். நீங்க கொஞ்சம் மனசு வச்சிங்கன்னா செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுங்களேங்க்கா. எவ்வளோ ஆகுதோ அதுக்கான காசையும் தந்துடுறேன். கூட ஒரு 50 ரூபாவும் சேர்த்து போட்டு கொடுக்குறேன். செஞ்சு கொடுக்கா, பார்த்து பண்ணுக்கா.
சரி, இவ்வளோ கேட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னு எப்படி சொல்றது? நாளைக்கு காலையில ஒரு 8 மணிக்கு எடுத்துன்னு வந்துடுறேன், ரெடியா இருங்க.
அடுத்த நாளும் இட்லியெல்லாம் செஞ்சு எடுத்துன்னு போய் வெயிட் பண்ணின்னு இருந்தாங்க.
என்ன இந்த ஆளு இன்னும் வரவே இல்லை, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்றது? சரி ஃபோன் என்ன பண்ணி பார்ப்போம். என்ன இவன் ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேன்றான், என்னன்னு தெரியலையே. சரி அவங்க கிட்டனா கேட்டு பார்ப்போம்.
ஏன்னா ஏதோ ஸ்கூல் ஃபங்க்ஷனுன்னு சொன்னாங்க, ஒருத்தரையும் ஆளே காணோம். என்னன்னு உங்களுக்கு எதனா தெரியுமாண்ணா?
ஸ்கூல் ஃபங்க்ஷனா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேம்மா. இப்போ பரீட்சை போயின்னு இருக்கு. எக்ஸாம் டைம்ல அவங்க எதுக்கு ஃபங்க்ஷன் வைக்க போறாங்க? யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க போல.
என்னது ஃபங்க்ஷன் இல்லையா? சரி, ரொம்ப நன்றி நான் சொன்னதுக்கு. எல்லாம் போச்சு, நான் செஞ்சதெல்லாம் வீணா போச்சு. இவ்வளோ செஞ்சு வச்சிருக்கோம், இதை என்ன பண்றது? அடியே கிறுக்கி, இதுக்கு போய் எதுக்கு அழுந்துன்னு உக்காந்து இருக்கா? தொழிலுன்னு இருந்தா லாபமா இருக்கும், நஷ்டமா இருக்கும், எல்லாத்தையும் கடந்துதான் ஆகணும். எப்படியே அழுந்துன்னு உக்காந்து இருந்தா என்ன ஆகுறது? அந்த இட்லி எல்லாம் அப்படியே வேஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிறியா நீ? எழுந்து போய் அதை விற்கிறதுக்கு பாரு. எவ்வளோ இட்லி இருக்கே, அதை எப்படி பாட்டி விற்கிறது? யார் அவ்வளோ இட்லியை வாங்குவாங்க? அதை விற்கிறதுக்குள்ளே மத்தியானம் 12 மணி ஆயிடும். எல்லாரும் லஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த அம்மா என்ன டிஃபன் வித்துன்னு இருக்கணும், எனக்கு கிண்டல் தான் பண்ணுவாங்க பாட்டி. அதுவும் சரிதான். இவ்வளோ இட்லி என்ன பண்றது? பேசாம பாதி இட்லியை போய் நான் வித்துட்டு வந்துடுறேன். என்ன இருக்கிற இட்லிய இட்லி உப்புமா வாச்சி செஞ்சு எடுத்துன்னு போய் அந்த ஸ்கூலுக்கிட்டயே எல்லாருக்கும் இலவசமா கொடுத்துடு. வீணா போறதுக்கு இப்படி என்ன போகட்டுமே. அவ்வளோ இட்லியை எதுக்கு கீழே கொட்டணும்? யாரோ ஒருத்தர் சாப்பிட்டுட்டாச்சும் போட்டுமே.
அந்த அக்காவும் இட்லி உப்புமாலாம் செஞ்சு எடுத்துன்னு போய் அந்த ஸ்கூல்கிட்ட வச்சாங்க. ஃப்ரீன்னு தெரிஞ்சதும் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ஓடோடி வந்தாங்க.
ஆமா, நீங்க இட்லி கடை தானே வச்சிருந்தீங்க, இன்னைக்கு என்ன இட்லி உப்புமா எடுத்துன்னு வந்திருக்கீங்க? அதுவும் ஃப்ரீன்னு கொடுத்துன்னு இருக்கீங்க. எனக்கு வேற எக்ஸாம் எழுதும் போதே ரொம்ப பசியா இருந்துச்சு. வீட்டுக்கு போனதும் சாப்பிடணும்னு நினைச்சேன். எப்படியோ நீங்க வந்தீங்க. உண்மையை சொல்ல போனா உங்க இட்லியை விட உங்க இட்லி உப்புமா தான் ரொம்பவே சூப்பரா இருக்குக்கா.
அந்த இட்லி உப்புமா சாப்பிட்ட எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. வழக்கம் போல் அடுத்த நாளும் இவங்க இட்லி கடையை போட்டாங்க.
அம்மா கொன்னு, நேற்று ஏதோ இட்லி உப்புமா செஞ்சு கொடுத்தியாமே, ரொம்ப சூப்பரா இருந்துச்சாம். இன்னைக்கு வாங்கின்னு என் பேத்தி ஒரே தொல்லைமா. அந்த இட்லி உப்புமா இன்னைக்கும் செஞ்சிருக்கியாம்மா?
ஐயோ இல்லையா தாத்தா, நேற்று இட்லி அதிகமா இருந்துச்சுன்னு செஞ்சேன். இன்னைக்கு நான் வழக்கம் போல கடையா திறந்துட்டேன். சரி, ஒரு 4 இட்லி வச்சு அப்புறமா உங்க பேத்திக்கு மட்டும் செஞ்சு கொடுக்குறேன்.
அம்மா கொன்னு, இட்லி உப்புமா நல்லா இருந்தா அதையும் விற்கிறது தானம்மா. என் பேத்தி ஒன்றும் சாப்பிடாது, அதுவே நல்லா இருக்குன்னு சாப்பிட்ருக்குன்னா பார்த்துக்கோயேன். அதையும் விற்கிறதுக்கு பாருமா, நல்லா போகும்.
எல்லாரும் இட்லி உப்புமாவும் உங்கள் கடையில் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லா போகும்னு சொன்னதுனால இவங்களும் இட்லி உப்புமாவும் வச்சாங்க. அதுவும் ரொம்ப நல்லாவே போச்சு. கொஞ்ச நாள் ஆனதும் குமரேசன் கடைக்கு ஒரு குட்டி பொண்ணு வந்தா.
ஏன்னா உங்க கடையில இட்லி உப்புமாலாம் இருக்கானா?
இட்லி உப்புமாவா? இட்லி உப்புமாலாம் இல்லம்மா, இட்லி வடை மட்டும்தான்.
வெறும் இட்லியும் வடையும் மட்டும் வைக்கிறீங்களா? போங்க.
அந்த அக்கா கடையில் இட்லி உப்புமா வைக்கிறாங்க, இவ்வளோ சூப்பராக இருக்கு தெரியுமா? அங்கே காலி ஆயிடுச்சு, இங்கே இருக்கணும்னு வந்தால் இங்கே ஒன்றும் காணோம், போங்க.
அடே நல்ல தம்பி, என்ன தடா பண்ண? இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ஓஹோன்னு போதே உங்க கடை. நான் பாத்துக்கிறேன் தலைவரே, அப்படி இப்படின்னு வசனம்லாம் பேசுனே, என்னடா பண்ண? ஐயோ தலைவரே, நான் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணேன். அது எப்படி போய் எப்படி முடிஞ்சிச்சுன்னு தெரியலையே, என்னை மன்னிச்சிருங்க தலைவரே.
அந்த இட்லி கடைக்கார அக்கா பேர் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலில் இருக்கிற ஸ்டோரிஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.